என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? எங்களுக்கு தொடர்ந்து அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு ஊக்கமாக இருக்கும், ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு யோகரான சூரியன் எந்தெந்த இடத்துல 12 இடத்துல எங்கெங்க இருந்தால் என்னென்ன பலன்கள் செய்வார் அப்படின்ற அமைப்பில் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னம் சூரியன் ஒரு கோணாதிபதி, ஐந்தாம் அதிபதி. அப்போ மேஷ லக்னத்துக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரியனை வந்து ஐந்தாம் அதிபதி, யோகாதிபதி. அப்போ செவ்வாய்க்கு நண்பர். அப்போ ஃபுல்லா பாசிட்டிவ் தான் செய்வார். லக்னாதிபதிக்கு நண்பர், யோகாதிபதி, லக்னத்திலே உச்சமடைகிறார் அப்படின்ற அமைப்புல சூரியன் முழுக்க முழுக்க மேஷ லக்னத்துக்கு கெடுதல் செய்ய மாட்டாரு. நன்மை செய்யறதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய நண்பர் அவர் செவ்வாய்க்கு. அப்போ அந்த சூரியன் வந்து 12 கடத்துல இருந்தா என்னென்ன நன்மைகள் செய்வார் அப்படின்ற அமைப்புல இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்ப லக்னத்திலேயே சூரியன் இருந்தா நல்லா அதிர்ஷ்டசாலிங்க. ஐந்தாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால அது உச்சமடைகிறார், அதிர்ஷ்டசாலி, நல்ல அதிர்ஷ்டசாலி. காரக ரீதியா சூரியன் லக்னத்துல உச்சமா இருக்கிறதுனால கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை, அதிகாரம், ஃபர்ஸ்ட் வேலை பிசினஸ், அதுக்கப்புறம் தான் மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரியான ஒரு சுபாவம் இருக்கும். சூரியனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே. பட்டம், பதவி, அதிகாரத்துக்காக இயங்கக்கூடிய மனிதராக இருப்பாங்க. அதுக்கான கெப்பாசிட்டி உள்ள மனிதராக இருப்பாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். மனைவி, குடும்பம், திருமணம் அதெல்லாம் பிறகுதான், ஓகேங்களா? சூரியனுடைய காரகம் தான் ஃபர்ஸ்ட். அது உங்களுக்கு கிளிக் ஆகும், அதிர்ஷ்டமும் கொடுக்கும். குருவுடைய பார்வை வந்துடுச்சுன்னா அவ்வளவுதான். மற்ற ஏதோ ஒரு ஜாலியா போனோம், ஒரு விஷயம் செய்தோம், கிளிக் ஆயிடுச்சுங்க, சக்சஸ் ஆயிடுச்சுங்க, அதிர்ஷ்டம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். சும்மா கையை வச்சா போதும், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். குருனுடைய பார்வை இருக்கணும். இல்லை சந்திரனுடைய பௌர்ணமி அமைப்புலையோ இல்லை சுக்கிரனுடைய அஸ்தமனம் பண்ணி சுக்கிரனுடைய சுபத்துவமா இருந்தா, ஓகேங்களா? லக்னத்துல ஐந்தாம் அதிபதிக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி வழியிலையும் நல்ல அதிர்ஷ்டமான அமைப்புகள் கிடைக்கும். நல்ல ஃபுல்லா பாசிட்டிவ் தான். இரண்டாம் இடத்துல சூரியன், ஐந்தாம் வீட்டுக்கு 10ல இரண்டாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல ஒரு சுபரோட வீட்டுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அதிர்ஷ்டம் குடும்பத்துக்கு, தன விஷயங்களுக்கு, குடும்பத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அரை சுபரன்ற அமைப்புல ஒரு சுபரோட வீட்டுல இருக்கலாம், நல்ல அமைப்பு. மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஃபுல்லா பாசிட்டிவ் கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை, தாராளமா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவுடைய பார்வையில தான் இன்னும் அட்டகாசமா இருக்கும், ஓகேங்களா?
ஐந்தாம் அதிபதி 3ல இருந்தா ஓகே, 3ல இருந்தாலும் அரை பாபர்ண அமைப்புல உபசய ஸ்தானத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் பலிக்கும். நல்லா கான்பிடண்டான மனிதராக இருப்பாங்க. முயற்சிகள் செய்யக்கூடிய மனிதராக இருப்பாங்க. முயற்சியால் வெற்றி அடையும். கான்பிடண்ட், தைரியம், வீரியம் இது எல்லாமே நல்லா இருக்கும். இதனால அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். 5க்கு 11 இருக்கிறாரு, நல்ல அமைப்பு. மூன்றாம் பாவத்துல இருந்து 9ஆம் இடத்தை தொடர்பு கொண்டார். ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து 9 தொடர்பு கொண்டார். அப்ப 5 9 கனெக்ட் வருது. அப்போ 2 கோணங்களை கனெக்ட் ஆகிறதுனால அதிர்ஷ்ட அமைப்புகள் நல்லா அதிகப்படுத்தும். ஓகேங்களா? 5 3 9 இந்த 3 பாவமும் பிளஸ் பிளஸ் ஆகுது. அந்த 3 பாவம் சம்பந்தப்பட்ட நன்மைகள் முழுமையா அவருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நான்காம் இடத்துல சூரியன் இருந்தார். நான்காம் பாவத்துக்கு நல்லது, 10ஆம் பாவத்துக்கு தொழிலுக்கு நல்லது. ஆனா இந்த வீட்டுக்கு 12ல மாதிரி இருக்கிறதுனால இந்த ஆதிபத்திய விஷயங்கள் கொஞ்சம் டல் அடிக்கும். அதுதான் ஒரே ஒரு பாயிண்ட் இதுல. ஐந்தாம் அதிபதி 4ல இருக்குது, நான்காம் வீட்டுக்கு நல்லது. 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால 10ஆம் வீட்டுக்கு நல்லது. ஆனா ஐந்தாம் வீட்டுக்கு 12ல மாதிரி இருக்கிறதுனால அந்த ஐந்தாம் வீட்டு ஆதிபத்தியங்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் டல்னஸ் இருக்கும். அவருக்கு அது கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமோ டல்னஸோ அது இருக்கும். இதுதான் விஷயம். ஐந்தாம் அதிபதி 5ல இருக்கிறாருங்க, 100க்கு 100 மார்க். சுபத்துவம் ஆயிட்டாருனாக்கா 200 மார்க் 300 மார்க் போட்டுக்கலாம். இது ஃபுல்லா பாசிட்டிவ். முழுக்க முழுக்க மேஷ லக்னத்துக்கு செவ்வாய்க்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே கொடுப்பாரு. சுபத்துவமானாக்கா அட்டகாசமா இருக்கும். ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி 6க்கு போறது ஆதிபத்திய ரீதியா ஐந்தாம் அதிபதி 6க்கு போறது நல்லது இல்லைங்க. இது நட்பு வீடு தான், வீடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா ஆறாம் வீடுன்றது டல்னஸ் தான். வேலை மட்டும் கிடைக்கும், மற்றபடி அதிர்ஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நார்மலான ஒரு 40% அதிர்ஷ்டம் மட்டுமே கிடைக்கும். இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் டல்னஸ் தான். ஐந்தாம் அதிபதி 7ல இருக்கிறது. இப்ப நீச்சம் அடைகிறார். ஆதிபத்திய ரீதியா நீச்சம் அடையிறது தப்பு தான். ஆனாலும் ஒண்ணு கேந்திரத்துல 7ஆம் இடத்துல தான் நீச்சம் அடைகிறார். 6 8 12 நீச்சம் அடையல. அதனால ஒரு பிளஸ் ஒரு நார்மலான இயல்பான மனுஷனுக்கு தேவையான அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி கேந்திரத்துல இருக்கிறதுனால லக்ன பார்வை பண்றதுனால ஒரு 40% ஜஸ்ட் பாஸ்ன்ற அளவுக்கு 40% ஒரு மனுஷனுக்கு தேவையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இது வந்து கண்டிப்பா கொடுக்கும். கேந்திர பலமும் லக்னத்தை பார்வை பண்றதுனால. ஆனா ஆதிபத்திய ரீதியா நீச்சன்றது ஒரு நார்மலான லைஃப்ல இருக்க வைக்கும். ஒரு பெரிய லெவலான அச்சீவ்மெண்ட் ஒரு வளர்ச்சிகளுக்கு டல்லடிக்கும். அப்படி பெரிய லெவலால அச்சீவ்மெண்ட் அடையணும், முதல்ல வளர்ச்சிகள் குறைவா வந்து பிறகு பெரிய லெவல்ல ஆகணும் அப்படின்னா நீச்ச பங்கம் ராஜயோகம் அடையணும் இந்த சூரியன். ஓகேங்களா? இதுதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் சூரியன் வந்து 8ல இருக்கிறது. 8ல இருக்கிறது இந்த ஜாதகருக்கு டல்லு தான் அதிர்ஷ்டம். இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் மறையுது, அது தப்பு தான். ஆனா இந்த பாவகத்துக்கு மறையல. அப்ப ஐந்தாம் வீட்டு பலன் நடக்கும். ஆனா இந்த ஜாதகருக்கு யூஸ் இல்லாம இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு மறையுது. அது காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் ஒளி கிரகம் வந்து மறையக்கூடாது, சூரியன் காரக ரீதியா மறையக்கூடாது. ஐந்தாம் அதிபதி 8ல போறதுனால குழந்தைகள் கூட நல்லா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு யூஸ் இருக்காது.
அதை கொஞ்சம் இவங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் குறைய இருக்கும். இதுதான் இங்க இருக்குது. ஆனா நட்பு வீடு தான், அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலா தான் இருக்கும். 8ல மறையிறதுனால இந்த ஜாதகம் இருக்கு, அது யூஸ் இல்லாம இருக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். 5ஆம் அதிபதி இன்னொரு கோணத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதிர்ஷ்டங்கள் குருவுடைய பார்வை சுபத்துவம் கிடைச்சுனாக்கா 100க்கு 200 மார்க் 300 மார்க் கொடுக்கலாம் தாராளமா. இது ஒரு நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு தான். ஓகேங்களா? இந்த வீட்டுக்கும் மறையல, 5ஆம் வீட்டுக்கு கோணத்திற்கு நல்ல அமைப்பு. சூரியன் 10ல இருக்கிறது. சூரியனுடைய காரகம் அப்பாவுக்கு, தொழிலுக்கு எல்லாமே அட்டகாசம் தான். பட் ஆனா இந்த வீட்டுக்கு 6ல மறையிற அந்த அமைப்புல இந்த ஆதிபத்திய விஷயங்கள் கொஞ்சம் குறைவு இருக்கும். ஆனா இது பலமா தான் இருக்காரு, கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் டல்னஸ் இருக்கும் இந்த வீட்டுக்கு பாவத் பாவம் மறையிறதுனால. ஆனா 10ஆம் இடம் திக்பலமும் சூரியன் வலுவா இருக்கட்டும், 5ஆம் அதிபதி வலுவா தான் இருக்கிறாரு. அதிர்ஷ்ட அமைப்புகள்லாம் முழுமையா செயல்படும். தொழில் அமைப்புகள் 4ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் அட்டகாசமா இருக்கும். ஆனா அந்த பாவத் பாகாவி மறையறதுனால கொஞ்சம் டல்னஸ் குறைகள் இருக்கும், சிறிய குறைகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி. இப்போ 11ஆம் இடத்துல தன் வீட்டுக்கு தானே பாக்குறாரு. பிறந்ததே லாபம், பிறந்ததே அதிர்ஷ்டம், அட்டகாசமான அமைப்பு. உபசய ஸ்தானத்துல இருக்கிறதுனால 5ஆம் இடம் நல்ல வலுவடையுது, 11ஆம் இடம் வலுவடையுது, லாபங்கள் நல்லா கோடிக்கணக்கில் வருது அப்படின்ற அமைப்பு இது. 12ஆம் இடம் இது கொஞ்சம் தவறுதான். இந்த வீட்டுக்கும் 8ல மறைகிறாரு, லக்னத்துக்கும் 12ல மறைகிறாரு அப்படின்ற அமைப்பு தவறுதான். காரக ரீதியா ஒளி கிரகம் வந்து 6, 8, 12 மறையிறது கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கும். ஆதிபத்திய ரீதியாகவும் கொஞ்சம் டல் அடிக்குது, காரக ரீதியாகவும் சூரியன் 12ல டல் அடிக்குது. ஓகேங்களா? ஒரே ஒரு நிவர்த்தி சுபரோட வீடு இருக்கிறதுனால ஒரு மனுஷனுக்கு தேவையான அதிர்ஷ்டங்களை மட்டும் இது கொடுக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு வேலை விஷயங்களை அதிர்ஷ்டங்களை கொடுத்து ஒரு வேலை, ஒரு நார்மலான ஒரு வேலை, அதை வச்சு ஒரு லைஃப் ரன் பண்ற மாதிரி கொடுக்கும். ஏன்னா சுபரோட வீடுன்றதுனால. இங்க குருனுடைய பார்வை கிடைச்சுன்னா இந்த அதிர்ஷ்டங்கள் நார்மலான லைஃப்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 20 மார்க் 30 மார்க் அதிகமா கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள். ஓகேங்களா? வேலையிலே இன்னும் கொஞ்சம் ஹை லெவலான வேலை கிடைக்கும். இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சியா இருந்தாலும், இல்ல குரு பார்வை உச்ச சுக்கிரன் இங்க இருந்தாலும், பௌர்ணமியில பிறந்திருந்தாலும் இந்த சூரியன் வந்து அந்த பலவீனம் நீங்கி 12ஆம் இடத்து வழியா அதிர்ஷ்டங்களை கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் சூரியன் வந்து மேஷ லக்னத்துக்கு 12 பாவத்துல இருந்தா என்னென்ன பலன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.